சொல்ல வந்துட்டு ஏன் மூஞ்சியை பார்த்துட்டு இருந்தா என்ன கதை சொல்லியா? சொல்றேன் சார்.
அது ஒரு பெரிய ஆங்கில படம் மாதிரி வியப்பும் திகைப்பும் நிறைந்த ஒரு பயணம் அது.
அடடா,
சுருக்கமா அதான் அந்த 2008 மே மாசம் போர் தொடங்குது, வந்துருது. இப்ப அவசர அவசரமா தலைவர்கிட்ட இருந்த அழைப்பு, என்னுடைய தம்பி சேரலாதன்,
ஆரம்பமே அட்டகாசமா இருக்கு. அப்படியே மேல போறா சார்.
அவன் தான் கலை பண்பாட்டு பிரிவு செயலாளர். அவன் வந்து அலைத்தொடர்ல பேசிக்கிறோம் அடிக்கடி. போகும்போது ரொம்ப நெருக்கடி, அப்பவே ராணுவம் சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு சூழல்ல.
அடடா.
அப்ப இங்கிருந்து பெங்களூர் போய் எங்க இருந்து போறதுங்கிறதே ஒரு கொஞ்ச நாள் திட்டமிட்டான். மும்பையில இருந்து போகலாம், இல்ல நேரா சிங்கப்பூர் போய் சிங்கப்பூர்ல இருந்து போறது, இல்ல பெங்களூர்ல இருந்து போறதுன்னு இறுதியா முடிவெடுத்தாங்க. அப்புறம் போய் ஒரு இடத்துல தங்க வச்சு சாப்பிடணும். முதல்ல மீசையை எடுத்துருன்னு அங்கிருந்து வருது.
அடடா.
தொப்பியை போட்டு விடு பிள்ளைக்குன்னு, கண்ணாடியை போட்டு விடுன்னு. ஏ பாப்பா நான் அதெல்லாம் போட மாட்டேன், திரும்பி போயிருந்துட்டேன்.
அடடா.
பெரிய சரி அங்க போய் வா ஒரு கடையில போய் சாப்பிடலான்னு தமிழன் கடைக்கு போனா கண்டுபிடிச்சிருவான், குகுன்னு வருவான், இது வந்துட்டு பிரச்சனை ஆயிர போகுதுன்னு சிங்களம் கடைக்கு போவோம்னு போறோம். அவர் சாப்பிடுறதுக்கு ஏதோ சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கும்போது எல்லா மேசையில இருந்து என்னைய பாக்குறது தெரியுது, விரல விரல நீட்டி பேசுறேன். அவர் பக்கத்துல வந்து சுதாரிச்சு, அண்ணன் இங்க இருந்து சாப்பிட முடியாதுன்னு எந்திரி நமக்கு பிரச்சனை, டாக்குன்னு கிளம்பி ஓட்டான்.
அடடா.
ஓடி போய் ஒரு டொக்கு சந்துக்குள்ள ஒரு வீட்டுல மாடியில் உண்டி பூட்டிட்டு இங்கேயே கடன் என்ன போட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான். 3 நாள் ஒரு ஆளா தேவ உட்காந்துருக்கேன். அவன் தொலைக்காட்சி வச்சிருக்கான், சிங்களத்துல கராமுறான்னு ஏதோ பேசிட்டு நமக்கு ஒண்ணும் புரியல, எதுவுமே வரல.
அடடா.
அப்படியே இருப்பேன். சாப்பாடு வேலை வேலையை கொடுப்பாங்க, சாப்பிட்டு படுத்துட வேண்டியதுதான். எதுவும் நான் பேசிடக்கூடாது. அதுதான் அது. பக்கத்துல உட்கார வச்சு அந்த சேவாலங்க வண்டியில 3 நாள் பயணம் ஒழுங்கு நடக்குது. எங்க அதிக ராணுவ சோதனை இருக்காதோ அந்த வழியிலே கூட்டிட்டு போற மாதிரி போகுது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ராணுவ சோதனை.
லைன் பிரமாதமா இருக்கு சார்.
அது நீங்க இருங்க அந்த கடவு சீட்டை வாங்கி கொண்டு காட்டி அவனா இது பண்ணிட்டு சரி பண்ணிட்டு வந்துட்டான். அதோட அது முடிஞ்சிருச்சு. போகும்போது போயிட்டான் வேண்டியதான். ஆனாலும் இந்த பக்கத்துல இருக்கிற இன்னொரு சிங்களர் வந்து அவன் தம்பிகிட்ட கேட்டே இருக்க, இவர் ஏதோ வந்து இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இவர் வந்து இந்த சினிமா டைரக்டர் இந்த சீமான் போலவே இருக்கிறாரு அப்படின்னு அவன் பேசிட்டு இருக்கிறான். நீங்க என்ன பேசினாலும் அவன் என்ன பேசினாலும் வாயை திறந்துடாதீங்கன்னா நீங்க பாட்டுக்கு வாங்கினேன்ட்டான். நான் பாட்டுக்கு இருக்கேன்.
ஆஹா, இந்த கதையில பல பிளஸ் இருக்கு.
சரியா இப்ப வந்து நான் 3 மணிக்கு வருவேன் அப்படின்னு நான் வந்து ஒரு 11 மணியை போல வந்துருவேன் அப்படின்னு இருக்க இடத்துல நான் போக 3-4 மணி ஆயிடுது. உள்ள போகும்போது ஒரு கையிலேயே சும்மா ஒரு மீனவர் மாதிரி ஒரு பனியனை போட்டுக்கிட்டு
அடடா.
ஒரு சின்ன பை எடுத்துக்கிட்டு கிளம்புறோம். உள்ள போறோம். அப்படியே போகும்போது ஒரு படையில இப்படியே போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் ஒரு இடத்துல தம்பி ஏற்கனவே நெகிழி பையில பாலித்தீன்ல அந்த விஷயந்திரத்தை வச்சு பதுக்கி வச்சுட்டாங்க உள்ள. அதை தண்ணிக்குள்ளேயே மூழ்கி எடுத்து பொருத்தி அப்புறம் அந்த விசை இயந்திரத்தை இயக்கிக்கிட்டு பறந்து போறோம்.
அடடா.
நான் போகும்போது சுத்தி ஆனா ரெண்டு பக்கம் ராணுவம் கண்காணிச்சிட்டு இருக்குன்னு சேரா சொல்றான்.
அடடா.
இப்படி உங்க அண்ணன் நாடு தம்பி வர்றான்னு வானவில் போட்டு மழை பெஞ்சு வரவேற்குது. பத்தாவதுக்கு சிங்களம் பட்டாசு வேற வெடிச்சு வரவேற்கிறான் அப்படின்னு போய் இந்த பயணமே 7 நாள் ஆயிருது. இந்த பயண ஒழுங்குங்கிறது தலைவர் சந்திக்க பாதுகாப்பு ஒழுங்கு தான். அந்த ஒழுங்கு இது பண்ணிட்டு ஒரு நேரத்துல சந்திக்கிறது அப்படின்னு இன்னைக்கு சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப போறோம். போகும்போது நானும் எங்க அண்ணன் நடேசன்,
அடடா.
வண்டி ஓட்டுறது இப்ப தம்பிங்க ஓட்டிக்கிட்டே போறாங்க. ஒரு இது வந்து கொஞ்ச நேரத்துல டக்குன்னு வண்டி நிறுத்தப்பட்டுருது. நிறுத்தப்பட்டுனா அவங்க எல்லாம் இறங்கிடுறாங்க. நானும் அண்ணன் மட்டும்தான். நடேசன் ஓட்டுறாரு, நான் உட்காந்துருக்கேன். விளக்கு சுத்தமா அணைச்சிடறாரு வண்டியில. சாலையில ஒன்னும் எல்லாம் குண்டு விழுந்து குண்டு விழுந்து பள்ளம் படமா இருக்கு. ஆனா வண்டி தரையில சக்கரம் தரையில ஓடுதா இல்லைன்னா கிளைமோர் தாக்குதல் இருக்கனால எந்த இடத்துலயும் பாத்தீங்க அடிச்சிருவான், அடிச்சு தூக்கிடுவான்.
அடடா.
அதனால மக்களை முழுக்க காப்பாத்துறது ஒரு போராட்டம், என்னைய பத்திரமா காப்பாத்தி ஊருக்குள்ள அனுப்புறதுங்கிறது வரைக்கும் அது ஒரு போராட்டமா இருந்துச்சு அது. அப்ப இங்க வந்து இறங்கும் போது சர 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 வண்டியை 3 கிலோமீட்டர் அவரே தான் ஓட்டுறாரு. ஒரு இடத்துல வெளிச்சம் இல்லை.
அடடா.
அதாவது எங்க போறோம் எங்க வரோம்னு எவனுக்கும் தெரியாது இல்ல.
அடடா.
அப்படி போனோம்னா ஒரு குடிசை, அந்த குடிசையில நாங்க 2 பேரும் காத்திருந்தோம். மாவீரர்கள் படங்களா இருந்தோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு வண்டி அந்த உரிமை வந்து நிக்குது. அப்ப எங்க அண்ணன் சொல்றாரு, புலி எப்படி உரிமை வருது பாத்தீங்களா?
அடடா.
இறங்கி அப்படி போய் பின்னாடியே போயிட்டாரு. போனோடனே ஒருத்தர் வந்து வாங்க அப்படின்னு போனோடனே எங்க அண்ணன் நானு அப்புறம் கட்டி பிடிச்சி ரொம்ப பேசிருந்தான். அங்க போனா அண்ணன் பொட்டண்ணன், கேஸ்ட் அண்ணன், அப்பா தமிழேந்தி அப்பா எல்லாரும் இருந்தாங்க.
அடடா.
அண்ணன் கூட வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பேசிட்டு இருந்தோம். அப்புறம்
அடடா.
அது ஒரு சந்திப்பு. அப்புறம் அடுத்த நாள் இவன் எப்படி விட்டினா கஷ்டம், அவனுக்கு பச்சையை போட்டு மூடிருன்ட்டாரு. பச்சைன்னா அந்த சீருடை. தனி இப்படி போனா எனக்கு தெரியும். நான் சீருடையில இருந்தா யாரும் வந்து என்னை கண்காணி தெரியாதுல்ல, அவரும் ஒரு போராளி இருக்குன்னு விட்டுருவாங்க.
அடடா.
அதனால அந்த இது சீருடையை போட்டு தொப்பி போட்டு போனோம்னா நம்மளும் ஒரு ஆள் நினைச்சிட்டு பெருசா கவனம் வராது. இல்லைன்னா எடுத்து யாராவது எதையா படத்தை போட்டு அவன் திருப்பி போகும்போது எதை இடையூறாக போகுது.
அடடா.
துப்பாக்கி சுட முதல் சுடும்போது குறி பார்த்து அந்த படத்தை வச்சிருவோம், சிங்களம் படம் வச்சிருப்போம், அதுல சுடுவோம் அந்த உருவத்தை.
மேல தூக்கு தூக்கு தூக்குமா.
அவங்க கடாபி தான் எனக்கு நேரடி, எனக்கு பயிற்சி. கடாபிக்கு எங்க அண்ணன் நேரடி பயிற்சி.
அடடா.
உட்காந்துட்டு சுடுறோம். முத நாள் சுடும்போது இப்ப அண்ணன் நடேசன் எல்லாரும் இருக்கிறாங்க.
அவங்களும் சுடுறாங்க. நடேசனை சுடும்போது சுடுங்க அப்படிங்கிறாங்க. நான் தலைவரும் பக்கத்துல நிக்கிறேன். சுடுறாரு. சுட்டவொடனே டம் டம்னு அடிச்சோன்னே என்னைய பார்த்து, உங்க நாட்டு அரசியல் எப்படி, நம்ம நாட்டு அரசியல் எப்படிங்கிற. அவர் அரசியல் பிரிவு தானே, அதனால உங்க நாட்டு அரசியல் எப்படி, நம்ம நாட்டு அரசியல் எப்படி. ஓவியம் வரைவாரு, சமைப்பாரு, சாதாரண ஆள் கிடையாது. அப்ப இந்த இதுல எனக்கு சுடு கடாவி பயிற்சி வச்சுட்டே இருக்கு, சுட்டுக்கிட்டே இருக்கேன். நெஞ்சில மட்டும் பட மாட்டேங்குது, வயிற்றுலயே அடிக்குது டக்கு டக்குன்னு.
அடடா.
அவ உட்கார்ந்துட்டே இருந்த ஒரு நாற்காலியில, என்ன பிரச்சனைப்பா அப்படின்னு கேக்குறாரு. அவர்கிட்ட போய் ஒண்ணும் இல்லைண்ணே, அந்த விஷயம் வந்து டப்பு டப்புன்னு அமைக்கிறாருண்ணே, அது தலை கவுந்துக்கிறதுண்ணே. அப்படியா? கிட்ட வந்து எப்படி சுடு பாப்போம், சினிமாவில நல்லா என்கவுண்டர் பண்ற, இங்க என்ன உனக்கு பிரச்சனைன்றது.
டாப் கீழ போட்டு மேல தூக்கு தூக்கு தூக்குமா?
அது அப்ப இந்த மாதவனை சுடுற ஒரு இது வருதுல்ல, என்ன படம் அது, என்னை போல வரும்,
செருப்பு பிஞ்சிரும்.
எவனா வருவன், அதை பார்த்துட்டு சொல்றாரு. அப்ப அப்படி இல்லப்பா, அது விஷயம் வந்து இப்படி அமுக்க கூடாது, இப்படி கையில வச்சுக்கிட்டு மெதுவா இழுக்கணும். அப்படிங்க வா என் கையை பிடி அப்படின்னு கையை பிடிச்சுக்கிட்டு நீ என்ன செய்யற, 10 நிமிஷத்துக்கு இப்படி மெதுவா, இவ்வளவு வேகம் இல்ல, மெதுவா அப்படி அழைச்சிக்கிட்டே இருந்தார்.
அடடா.
அவர் பாட்டுக்கு இருக்க, நான் அழைச்சிக்கிட்டு இருந்தேன். கை வலிக்குதான்னு, வலிக்கும் போது சொல்லு, கை வலிக்குதா அப்படின்னு, வலிக்குது அப்படின்னு. இப்ப கூட அடி அப்படின்னா மெதுவா அப்படி இழுத்தோம்னா டக்குன்னு வலிக்குது, அவ்வளவுதான்.
அது 100% ஓகே சார். இப்படி ஒரு கதையை தான் நான் வாழ்க்கையில வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தேன். சிக்கிச்சு.
அது அந்த விஷயம் வந்து வேகமா இழுக்கக்கூடாது, மெதுவா இழுத்தா அதுவே ஓடி போய் அடிக்கும்.
நீங்க போய் இந்த கதையை ப்ரொடியூசர் கிட்ட சொல்றீங்க, அட்வான்ஸ் வாங்கி.
சரி.
நான் ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டேன், இனிமே போகல, இங்கேயே இருக்கேன் அப்படின்னு. இங்க இருந்து என்ன செய்வேன்னு கேட்டார். இங்க இருந்து நீ என்ன செய்வாய், இங்க இருந்து நீ என்ன செய்வியோ அதையெல்லாம் செய்ய என்னை சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க பாரு. ஆனா நீ அங்கவே என்ன செய்வியோ அதை செய்யறதுக்கு இங்க ஒருத்தர் கூட இல்லை, அதை புரிஞ்சுக்க, கிளம்புன்ட்டார்.
அடடா, இவன் 200 நாள் ஷூட்டிங் எடுத்து எதிர்காலத்துல பெரிய டைரக்டர் வருவான் போல இருக்க.
அப்பதான் இப்படி பேசி பேசியே நாட்டை கெடுத்துட்டாங்களே என்னன்னா, அதுக்கு சொல்றாரு, இப்படி சொல்லக்கூடாதுப்பா, பேச்சும் திரைக்கலையும் ராணுவத்தின் வலிமை மிக்க 2 படைப்பிரிவுகள்.
படம் மட்டும் ஓடிடுச்சுன்னா இவனுக்கு ஒரு காரை பிரசன்டா வாங்கி கொடுத்து கப்பர் மடக்கி வச்சுக்கணும்.
அதனால அந்த உறுதியில எங்களுக்கு ஒரு துளி கூட இல்லாமையா போயிரும். நின்னு அடிப்போம், என்னடா தம்பி வச்சு செஞ்சு விட்டுருவோம்.
கூப்பிட்டா ஆளுக்கு 10 நிமிஷம் அரை மணி நேரம் பேசினதுதான். இங்க போய் என்னமோ உலக அரசியல அவர்கிட்ட உட்கார்ந்து பேசின மாதிரி.
ஏன் உனக்கு இந்த வேலை?